Welcome to teenage Pasanga.
teenage பசங்க.
Okay, இப்போ எங்கே போகிறோம்?
எங்க போறோம் நீங்க தான் சொல்லணும்.
எங்கேயோ போகிறோம்.
சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு.
கோயம்புத்தூர் வந்து டூ டேஸ் ஆயிடுச்சு.
ம் ம்
இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான இடத்துக்கு போகிறோம். நீங்களாம் ஒருத்தவங்க காலனி யோசிக்காதீங்க. அவர் வந்து ஏதோ பட்டம் வாங்குறாராம், அதுக்கு போயிருக்காரு.
ஆமா
அந்த பட்டம் வாங்குறத பார்க்கறதுக்கு நாங்கள் போயிட்டு இருக்கோம்.
ஆமா
இந்த சவுண்டு கேட்கும்போது இந்த ஜோக்கெல்லாம் யார் போடுவான்னு தெரியும். நான் தான் அவங்க அப்பா. இல்லை, அந்த வெர்ஷன் ஃபர்ஸ்ட் வெர்ஷன் வந்து நாங்கள் இங்கே கூப்பிட்டு வந்திருக்கோம்.
உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ.
நந்தா பண்றதெல்லாம் வேஸ்ட்டுங்க. நான் சொல்றேன், நான் ரெண்டு நாளா அவங்க அப்பா கூட சுத்துறேன்.
ஆ
எனக்கு தெரிஞ்சு நந்தாவை நம்ம டீம்ல இருந்து அப்படியே தூக்கி அப்படி ஓரமா உட்காந்து, தம்பி நீ கேமராமேனாவே இரு, நான் உங்க அப்பாவை வச்சு வீடியோ பண்றேன், நல்ல ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிடலாம் போல.
அவங்க அப்பாவுக்கு வேலையை கொடுத்துடலாம். ம் அவர் நான் பேசல அப்படின்ட்டாரு.
இப்ப பேசுவார் பாருங்க. பேச தெரியாதா?
பேச தெரியாதா சார்?
நல்லா பேசுறீங்க.
நீங்க மட்டும் அரசியலுக்கு போயிருந்தீங்கன்னா நேற்று கோவை மாவட்ட பொதுச் செயலாளர். ஆ
என்னாச்சு உங்களுக்கு? அரசியல் வரலன்னு அனுப்பி விட்டேன்.
நான் போனேன், ஓட்டு போட போனேன். வாக்காளர் பண்ணிட்டாங்க, ஆதார் கார்டு கேட்கறாங்க. அப்புறம் எப்போ போனது அரசியல்?
என்ன அது இல்லாம ஓட்டு போட விடுவாங்க.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
இப்ப கடைசி வரைக்கும் ஓட்டு போட்டீங்களா இல்லையா?
ஓட்டு போட்டேன், எனக்கே போட்டுக்கிட்டேன், செல்லாத ஓட்டுன்ட்டாங்க.
ஆ யாருக்கு போட்டீங்க? செல்லாத ஓட்டுங்களா?
இப்ப நந்தா காலேஜ் ஒழுங்கா போனா?
அவன் எங்க காலேஜுக்கு போறான்? அவன் கொரோனால பாஸ் ஆனவன்.
கொரோனா காலம், எங்களால பரீட்சை எழுத முடியலங்க. ஆல் பாஸ் போட்டேன், ஆல் பாஸ்.
கொரோனால பாஸ் ஆனவனா? இப்போ கொரோனால பாஸ் ஆனவனுக்காக இப்போ பட்டம் வாங்குறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு வரான்.
ஆமா, என்ன பண்றது? கொரோனால பீஸ் வாங்கினாங்களே, கொரோனா வந்துருச்சுன்னு பீஸ் வாங்காம யாராவது இருந்தாங்களா? இல்ல இல்ல,
இப்போ கொரோனால பாஸ் ஆனதுக்கு தான் இவ்வளவு பில்டப் கொடுக்குறானா?
அதே தெரியாம தான் வந்துட்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு வேற ஒரு ஏசி காரு, நீங்க ஓசியில் வர்றீங்கன்னு தெரியுது, ஆனா அதுக்கு எதுக்கு ஏசி காரு?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
இப்போ நந்தா காலேஜ் போய் ஒழுங்கா படிப்பானா படிக்க மாட்டானா? சரி அவன்
ஏப்பா கொரோனால காலேஜே இல்லைங்கிறப்ப இப்ப படிப்பானா படிக்க மாட்டானா?
சரி இப்போ ஸ்கூல் எப்படி படிப்பான்?
ஒரு ரெண்டு வருஷம் தான் கொரோனா வந்து, ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் காலேஜ்.
ஒரு வருஷம் காலேஜ் போயிருப்பான்ல,
அப்ப அது படிச்சுட்டே
அதெல்லாம் பிட்டு பிட்டு அடிச்சிருவான்.
மர்க்கா சொல்லு,
அதெல்லாம் பிட்டு பிட்டு அடிச்சிருவான்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
அதெல்லாம் பிட்டு பிட்டு அடிச்சிருவான்.
பிட் அடிச்சிருவான். எப்படி பிட்டு ட்ரைனிங்லாம் நீங்களா?
அது அவங்க அப்பா,
அவன்
அவங்க அப்பா யார்? நீங்க?
சதீஷ்குமார்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
நந்தா எப்படிப்பா வீட்டுல எல்லாம்?
ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லணும்னு சொல்லியிருக்கிறான்.
ம்
ரொம்ப தங்கமான பையன் ஆஹ் அது அவங்க அம்மா சொல்லியிருக்கிறான்.
அப்படின்னு சொல்லணும்னு சொல்லியிருக்கான். இப்ப என்ன கேக்குறான், பொண்ணு பொண்ணு பார்க்கணுங்கிறான். எங்க போனாலும் எனக்கு பொண்ணு பார்த்து கொடுங்கிறான். என்ன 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 சொல்றேன், நீ எனக்கு புரோக்கர் ஆயிடு, எனக்கு பொண்ணு பார்த்து கொடு, கல்யாணம் பண்ணணும்னு சீக்கிரங்கிறான்.
ஆ ஆ நல்ல விஷயம் தான். அப்ப எனக்கும் ஒரு பொண்ணு பாரு. நீ
கட்டில் இருக்கு, மெத்தை இருக்கு, கட்டளையை கேட்டது.
ஐய, இடம் தெரியாம வந்து மாட்டிருக்கோம் போல.
நீ புரோக்கர்னா எனக்கும் பொண்ணு பாரு, கமிஷன் வாங்கிக்கோ.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
அவனுக்கு பொண்ணு பாத்துட்டீங்க, வந்தாங்க நீங்க பொண்ணு பாக்குறீங்கன்னு சொன்னா
சும்மா அவங்கள சொல்றத தமாசுக்கு.
ஆஹ் பொண்ணுல பா பொண்ணு அவன் நம்பிக்கிட்டு எங்கள்கிட்ட தான் பில்டப் நிறைய கொடுக்குறான்.
அவன் அப்படிதான், என்ன போலதான்.
நீங்க வா நீங்க வாரத்துக்கு நாலு போட்டோ வாட்ஸ்அப்ல அனுப்புறீங்கன்னா அதை வேற என்கிட்ட காட்டுறான்.
அது பூரா வாட்ஸ்அப்ல எல்லாரும் கொடுக்குறாங்கல்ல,
ஆஹ்
எல்லாம் அதை சும்மா சும்மா தட்டி கொடுத்துட்டே இருக்காங்க.
ஆஹ் ஆஹ்
ஒரு நாய்க்குட்டின்னா என்ன பண்ணுவா, அதை ஊட்டச்சத்து கொடுக்குற மாதிரி அதை பூஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க. டேய் உனக்கு கல்யாணம் ஆயிருந்தா அப்படியே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவேன்.
அதான் சுறுசுறுப்பா பையன் வந்து இப்ப வேலை செய்யறான்.
ஆஹ் ஆமா, அப்பதான் மாசமான சம்பளம் வாங்கினா கொடுப்பான்.
ஆஹ்
ஓ அப்ப பொண்ணு பார்த்துருவாரு, ஓ நமக்கு கல்யாணம் நடந்துரும் அப்படின்னு நான் நினைச்சிட்டே இருக்கணும்.
இந்தா எங்க அப்பாவோட மோசம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் comedy கிமெடி பண்ணலையே.
பொண்ணு பார்த்து முடிச்சிங்களா இல்லையா? என்கிட்ட ஒரு பொண்ணு காமிச்சான்.
ஆஹ்
அந்த பொண்ணு ஏதோ சொன்னா, இந்த பொண்ணு சரியே இல்லை, இந்த பொண்ணு எங்க அப்பா கட்டிக்க சொல்றாருங்களாம்.
நானும் அவங்க அம்மாவை கட்டிக்கலான்ட்டு இருக்கிறேன். பிடிக்காத எதுவுமே வந்து அவனுக்கு தங்கச்சியாக தான் இருக்கும்.
ம் அவன் வந்து கூட பிறந்தவங்க யாரு, கூட பிறந்தவங்களை தவிர யாரையும் அக்கா தங்கச்சின்னு கூப்பிட மாட்டேன்னு சொல்றானே.
அது கூப்பிடவே கூடாது, கூப்பிடக்கூடாது.
அவன் தான் சொல்றான் அது மாதிரி.
எதுக்கு கூட பிறக்காதவங்க அக்கா தங்கச்சியை கூப்பிடக்கூடாது. எதுக்கு கூப்பிடணும்?
நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்களா அதெல்லாம்?
ஆஹ் அது அவனோட இதுல வரும்.
என்ன மனுஷன்.
லவ் எல்லாம் பண்ண சொன்னா பண்ண மாட்டேங்கிறானே.
அவனுக்கு அதெல்லாம் பண்ண தெரியாது, எனக்கே பண்ண தெரியாது.
ம் ம்
நானே வேற அவளை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன்.
அதுதான் சொன்னான், லவ் மேரேஜ்னா அப்பாவுக்கும் அம்மாவுக்கும்.
ஆஹ் ஆஹ் எனக்கே லவ் பண்ண தெரியாதுங்கிறதில்ல, என்ன அவதான் லவ் பண்ணா, நான் அவளை லவ் பண்ணலையே.
அப்ப நீ ஏன்டா லவ் பண்ணாம இருக்கனா? எனக்கு லவ் எல்லாம் ம் ஏன் அப்புறம் எப்படி கல்யாணம் பண்ணீங்க?
என்ன பண்றது?
லவ் பண்ணா ஒண்ணுமே இல்லாம வரணும், கூட்டிட்டு வரணும். இவர் வரதட்சணை கேட்டு தான் வாங்கியிருந்தேன்.
ம் பாத்தீங்களா, அப்பயே வரதட்சணை கொடுமை பண்ணிருக்கீங்க நீங்க.
ஆமா,
அப்படியா?
ஆ
இப்போ சோத்துக்கு இல்லைன்னா என்ன பண்றது? சோத்துக்கு இல்லைன்னா என்ன பண்றதுன்னு கேக்குறேன்.
வரதட்சணை மாமனார்ட்ட வாங்கினாங்க.
நீங்க தான் கல்யாணம் கல்யாணம் பண்ணா நீ அப்பயே ஐம்பதாயிரம் ரூபா வாங்கிருக்கீங்க,
அப்பவே ஐம்பதாயிரம் வாங்கினாங்க. பத்து பவுன் நகை வாங்கியிருக்கிறாங்க.
ம் அப்பவே குவார்டர் முப்பத்தஞ்சு ரூபா, அப்பவே குவார்டர் முப்பத்தஞ்சு ரூபா.
பத்து பவுன் நகை.
ராஜா ராஜா நான் ராக்கெட் ராஜா, ராஜா ராஜா.
சும்மா கிடையாது. ஓசில கொடுத்தாங்களா கவர்மெண்ட்டு?
ஆ.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
எப்படி வேணும் இப்ப நந்தாவுக்கு பொண்ணு எப்படி பாக்குறீங்க?
நல்லா பொண்ணு நல்லா செக்க செவேன்னு, என்ன நல்லா அழகா, நல்லா ஒரு முட்டாள் பீஸா ஒண்ணு சிக்கணும்.
ஆ ஆ அழகா,
சோலி முடிச்சு.
முட்டாள் பீஸா.
ஆமா,
அது மெயின் மெயின் ரீசன் சொல்லியே.
சம்பாதிக்கணும்.
சம்பாதிக்கணும், மாசம் ஆனா இஎம்ஐ கட்டணும்.
சம்பாரிச்சு சம்பள காசு பூரா புருஷன் கையில கொடுக்கணும்.
இப்ப மாமனார் கையில கொடுக்கணும்னு சொன்னீங்களாமே ஃபர்ஸ்ட்.
அது அப்ப சொன்னேன், அவன் ஒத்துக்க மாட்டானுங்க.
It's the rise of the dragon.